Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நமக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு அழகான ஸ்தல வரலாறை பற்றி கூறணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து இந்த வைகாசி மாதம், அதுவும் இந்த வைகாசி மாதத்தில் நமக்கு பிரம்மோற்சவம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா kanchipuram த்தில் இருக்கக்கூடிய varadharaja perumal. இப்போ பிரம்மோற்சவம் போயின்னு இருக்கு கோவிலில். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு ரொம்ப விசேஷமாங்க. பெருமாள் வந்து கருட சேவை எப்படி வந்து திருப்பதியில் பிரம்மோற்சவமோ அதே மாதிரி kanchipuram வரதராஜர் கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி நான்காவது திவ்ய தேசங்களாக இந்த kanchipuram கோவில் வந்து சொல்லப்படுகிறது. இங்கே திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்கிறாரு, நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த கோவில் வந்து எப்படி kanchipuram, அதாவது கோவில் அப்படின்னு சொல்கிறது ஸ்ரீரங்கம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு கோவில், வை பூலோக வைகுண்டம்னு சொல்கிறது ஸ்ரீரங்கம், ரெண்டாவது வந்து திருப்பதி, மூன்றாவது வந்து kanchipuram. ஸோ க்ஷேத்திரத்தில் ரொம்ப முக்கியமானது. திருப்பதிக்கு வந்து வடை அழகு அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீரங்கத்தில் வந்து நடை அழகு அப்படின்வாங்க, kanchipuram த்தில் வந்து கொடை அழகு. அந்த kanchipuram கொடை வந்து பெருமாளுக்கு பிரம்மோற்சவத்தில் கொண்டு போகிற கொடை வந்து ரொம்ப பெருசு. அண்ட் அதை அப்படி சுற்றுறாங்க பார்த்தீங்களா கையில் போட்டு, அந்த அது அழகு. ஸோ வடை அழகு, நடை அழகு, கொடை அழகு அப்படிங்கிறது. இந்த kanchipuram பெருமாள் வந்து வரம் தரும் ராஜர், அதனால தான் அவருக்கு varadharaja perumal, தேவராஜ பெருமாள் அப்படிங்கிறதும் பேர். தாயார் பேர் பெருந்தேவி தாயார் அப்படின்னு. இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமை வாய்ந்தது. பல்லவர் மன்னவர்களாலையும் விஜயநகர பேரரசாலையும் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. இங்கே வந்து அந்த டெம்பிள் ஆர்கிடெக்சர்னு சொல்கிறது, இந்த பல்லவ காலத்து அந்த சிற்பங்கள் இதெல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் கோவிலினுடைய வடிவமைப்பே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த கோவில். பிரம்மா வந்து யாகம் பண்ணுறார். எதற்குன்னா தன்னுடைய மனம் சுத்தி ஆகிறதுக்காக பிரம்மா யாகம் பண்ணுறார். இந்த யாகத்தில் வந்து அவர் என்னன்னா தன்னுடைய மனைவியான சரஸ்வதியை வந்து கூட்டின்னு வரல. அவர் வந்து தன்னுடைய மற்ற இரு மனைவிகள் காயத்ரி மற்றும் சாவித்ரி இவங்களை வந்து வச்சுட்டு யாகம் பண்ணுறார். ஸோ இந்த அஸ்வமேத யாகம் அதை அவர் பண்ணுறச்சே அவளுக்கு கோபம் வருது சரஸ்வதிக்கு. ஸோ நான் இல்லாமல் எப்படி நீங்கள் இந்த யாகத்தை பண்ணுவீங்க, இந்த யாகத்தை பண்ண விட்டுரு நான் பாருங்க அப்படின்னு அவள் என்ன பண்ணுறா, வேகவதி அப்படிங்கிற ஆறு அந்த வந்து வேகமாக வந்து அந்த யஜ்யத்தை கலைக்கிறதுக்காக பண்ணுறா. அப்போ பிரம்மா வந்து மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணுறார். யதோத்காரியாக அவர் என்ன பண்ணுறார், பெருமாள் திருமேனியில் அவர் வந்து துணியே உடுத்திக்காத அவர் வந்து நடுவில் படுத்துன்றார், அப்படியே அந்த ஆறுக்கு நடுவில் படுத்துன்றார். ஸோ யாகம் முடியறது. பிரம்மா பிரம்மா என்ன பண்ணுறார், ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த தேவராஜ பெருமாள், இப்போ இந்த வைகாசி ஹஸ்தம் இருக்கு இல்லையா, பெருமாள் வந்து யாக குண்டத்திலிருந்து அப்படியே வரார் தேவராஜ பெருமாள். இவரினுடைய முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த யாகத்திலேருந்து நெருப்புலேருந்து வர்றதுனால அவருக்கு முகத்துல எல்லாம் தழும்பு புள்ளிகள் இருக்கும். ஸோ இந்த யாகத்திலிருந்து வந்து பிரம்மாவால் யாகம் செய்யப்பட்டு யாகத்திலிருந்து வந்ததுனால அவர் தேவராஜ பெருமாள், தேவர்களுக்கெல்லாம் ராஜனாக இருக்கக்கூடிய தேவராஜ பெருமாள். இங்கே வந்து நம்மாழ்வாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த சன்னதி, இங்கே எல்லா சன்னதிகளுமே தனி சிறப்பு வாய்ந்தது. ஸோ இந்த நம்மாழ்வார் சன்னதியில் என்ன சிறப்பு அப்படின்னா, எப்பொழுதும் நம்மாழ்வார் சின்முத்திரையோடு இருப்பார். இங்கே வந்து அவரோட தன்னுடைய ஹிருதயத்தில் அவர் வந்து கையை வச்சுன்னு இருக்கிற மாதிரியான முத்திரை வந்து அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்மாழ்வார் வந்து இங்கே சிறப்பு. அதே மாதிரி கோவிலுக்குள்ளே நம்ம போகிறச்சு இங்கே இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள், இந்த நரசிம்ம பெருமாள் ஒரு குடைவரை கோவிலில் இருக்கிற மாதிரி இருப்பார். இங்கே நரசிம்மர் வந்து ரொம்ப, நரசிம்மர் சன்னதிக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. ஸோ இங்கே நரசிம்மரை சேவிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பெருமாளை வந்து சேவிக்கிறதுக்கு நம்ம போனோன்னா இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ப பெருமாள் மலை மேல் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெருமாள் மலையிலேருந்து இறங்குறார் அப்படின்னு சொல்லுவாங்க. உற்சவமூர்த்தி வந்து கீழே இருப்பார், அப்புறம் மலை ஏறிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலை அப்படின்னு சொல்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு படிகள் இருக்கும். பெருமாளை வந்து நம்ம அந்த படி ஏறி தான் போய் சேவிக்கணும். இந்த இருபத்தி நாலு படிகளும் காயத்ரி மந்திரத்தை சார்ந்தது. இந்த இருபத்தி நாலு படிகள் அப்படின்னு படிகள் ஏறி நம்ம உள்ளே போகும் பொழுது தேவராஜ பெருமாள் உற்சவமூர்த்தியும் இருக்கார். அங்கே வந்து மூலவரும் நம்ம அங்கே பார்க்கலாம், உற்சவரையும் பார்க்கலாம். ஸோ இந்த யாகத்திலிருந்து வந்தார் இல்லையா, பிரம்மா யாகம் பண்ணி யாகத்துல இருந்த அக்னி குண்டத்திலிருந்து வர பெருமாள் தான் அத்திகிரி வரதர் அப்படின்னு சொல்கிறது. பிரம்மா அதற்கு அந்த அத்திகிரி வரதரை எங்கே வச்சுருந்தார்னா, அமிர்த சரஸ்னு சொல்லக்கூடிய அந்த திருக்குளத்தில் உள்ளதான் அந்த அத்திமரத்தினால் செய்யப்பட்ட varadharaja perumal. நாற்பது வருடத்திற்கு ஒரு முறை அதை வெளியில் எடுத்து நம்ம பூஜைகள் எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம சமீபத்தில் டூ தௌசண்ட் நைன்டீனில் நம்ம பார்த்தோம் அத்திகிரி வரதரினுடைய சேவை. நாற்பது வருடத்திற்கு பிறகு அவரை வெளியில் குளத்துலேருந்து எடுத்து நாற்பது நாட்கள் வைத்திருந்துட்டு திரும்பவும் அவர் வந்து அடுத்த நாற்பது வருஷம் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் நாற்பது வருஷம் கழித்து தான் வரதரை வந்து எடுக்க முடியும் வெளியில். ஸோ இந்த கோவிலில் வந்து ஒரு பெரிய குளம், அந்த குளத்திற்கு அமிர்த சரஸ்னு பேர் அந்த தீர்த்தத்துக்கு. இந்த கு குளக்கரையில் வந்து நமக்கு இருக்கிறது ஒரு பெரிய சக்கரத்தாழ்வாரினுடைய சன்னதி. இந்த சக்கரத்தாழ்வார் ரொம்ப வரப்பிரசாதி. யாருக்கெல்லாம் ஒரு பெரிய சத்ருபாதை இருக்கோ அந்த சத்ருபாதைக்காக இங்கே போய் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணலாம்.
பனிரெண்டு திருக்கரங்களுடன் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார். இவருக்கு சனிக்கிழமை நம்ம திருமஞ்சனம் பண்ணி துளசி மாலையில் சாத்தி அதுக்கு அர்ச்சனை பண்ணால் நமக்கு இந்த சனியினால் ஏற்படக்கூடிய தோஷம் கண்டிப்பாக விலகும். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய தேவராஜ பெருமாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள். குருவினுடைய அனுகிரகம் நமக்கு வேணும், கல்வியில் வந்து தேர்ச்சி பெறணும், குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கணும்னா இந்த ஆலயத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த kanchipuram ஆலயத்தில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இங்கே வந்து தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி ரெண்டு இருக்குது. இதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவருடைய சிஷ்யர்கள் என்ன பண்ணாங்க, அவருக்கு அந்த பூஜைக்கான தீர்த்தத்தில் வந்து பார்த்தா பல்லி செத்து போய் விழுந்திருந்தது. இந்த பசங்க கவனிக்கலை. ஸோ அவங்க அவங்க அந்த முனிவருக்கு வந்து கோபம் வந்து சபிச்சிடுறார், நீங்கள் ரெண்டு பேரும் பள்ளியாக போகணும் அப்படின்னு. அப்போ இவங்க வந்து இவங்க மோட்சம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணுகிட்ட போய் கேட்குறாங்க. ரொம்ப நல்ல சிஷ்யாவா ரெண்டு பேரும். உடனே சுவாமி என்ன பண்ணுறார், சரி நீங்கள் வந்து இங்கேயே தங்கப்பள்ளியாகவும் வெள்ளிப்பள்ளியாகவும் இங்கே இருங்க, உங்களை யாரெல்லாம் வந்து ச தரிசனம் பண்ணுறாங்களோ நீங்கள் அவங்களுக்கு மோட்சத்திற்கு வழி வழி காமிக்கணும்னு சுவாமி அனுகிரகம் பண்ணி அங்கேயே வச்சுருக்கார். ஸோ இந்த பல்லி விழறது பார்த்திங்களா, நமக்கு சிரசில் விழுந்தால் ஒரு பலன், தோளில் விழுந்தா ஒன்று, மூஞ்சில் விழுந்தா ஒன்று. இந்த பல்லி நம்ம உடம்புல விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு தோஷ நிவர்த்திக்கு இங்கே இருக்கக்கூடிய தங்கப்பள்ளியும் வெள்ளிப்பள்ளியும் போய் நம்ம தரிசனம் செய்தாலே போதுமானது. நமக்கு இறந்த பிறகு நம்ம மோட்சத்தை காண்பிக்கக்கூடிய வழியை இந்த பள்ளிகள் மூலமாக நம்ம அறிந்து கொள்ளலாம். இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி. இந்த தாயாரினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவி தாயார்னு பேர். இந்த பெருந்தேவி தாயார் சன்னதியில தான் தேசிகர் வந்து கனகதாரா ஸ்லோகம் வந்து சொன்னார். ஒரு பரம ஏழை, அந்த ஏழை வந்து அவருக்கு பொண்ணு கல்யாணம் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறதே தெரியல. அப்போது இந்த கனகதாரா ஸ்லோகத்தை, மகாலட்சுமியினுடைய ஸ்லோகத்தை வந்து இந்த இடத்துல சொல்லும் பொழுது தாயார் வந்து அப்படியே தங்க காசு இருக்கு இல்லையா, அது அங்கே மழையாக கொட்டினது. இதெல்லாம் நடந்த கதை, உண்மையான கதை. ஸோ அந்த காசை வைத்து அவங்க கல்யாணம் பண்ணாங்க. பெருந்தேவி தாயார் வந்து மகாலட்சுமி தாயார் யார் கடனில் இருக்காங்களோ, யாருக்கு ரொம்ப தரித்திரம், பத்து பைசா நம்ம கையில் இல்லை அப்படின்னா அங்கே போய் உட்காந்து அந்த கனகதாரா ஸ்லோகத்தை நாம் சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு அருள் பாலிப்பாள். அது மட்டும் இல்லை, நவராத்திரி வந்து இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த நவராத்திரி சமயத்தில் நம்ம தேவியை வந்து சென்று மகாலட்சுமி தாயாரை வணங்கினால் நமக்கு அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு. இங்கே பெருமாள், தாயார், நரசிம்மர் மற்றும் சக்கரத்தாழ்வார் இப்படி சன்னதிகள் எல்லாமே ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு வாய்ந்தது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanchipuram த்தில் பெருமாளுக்கு வைக்கக்கூடிய இட்லி, அந்த kanchipuram இட்லி வந்து இங்கே பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக கொடுக்கக்கூடியது. பெருமாளுக்கு இங்கே என்னென்னா முகத்தில் எல்லாம் அவர் வந்து அக்னியிலேருந்து வந்து நிறைய அந்த அக்னி தழும்புகள் அந்த உஷ்ணமாக இருக்கிறதுனால மிளகா வந்து இங்கே சமையலில் போடவே மாட்டாங்க. ஸோ மிளகு மட்டுமே இங்கே வந்து சமையலில் சேர்த்துக்குவாங்க. அதனால் இந்த kanchipuram இட்லி தான் இங்கே பெருமாளுக்கு நெய்வேத்தியம் ரொம்ப விசேஷம். ஸோ கண்டிப்பாக இந்த kanchipuram வரதராஜர் கோவிலுக்கு போகும்பொழுது kanchipuram இட்லி அங்கே மடப்பள்ளியில் நம்ம வாங்கி சாப்பிடணும். ரொம்ப அமிர்தமான ஒரு பிரசாதம் அது. அண்டு க வரதர் சன்னதியில் திருமணம் ஆகாதவர்கள் அங்கே நரசிம்மர் சன்னதியில் பிரார்த்தனை பண்ணால் என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் நம்ம செய்தாலும் அதை உடனே கைமேல் பலனை கொடுப்பார் வரதராஜர் சன்னதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமான். அதனால் இங்கே கஷ்டப்படுறவங்க, மனசால் கஷ்டப்படுறவங்க, படிக்க முடியாதவங்க, ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸுன்னு இருக்கிறவங்க, ஸோ நம்மாழ்வார் சன்னதியும் இங்கே இருக்கிறதுனால தான் வைகாசி விசாகம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திருநாளாக கொண்டாடப்படுகிறது. எப்போ நம்ம kanchipuram போனாலும் ஒரு முறை வரதராஜர் ஆலயத்திற்கு சென்று அவரினுடைய அனுகிரகத்தையும் பரிபூர்ணமாக பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் kanchipuram த்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளினுடைய வரலாறு, அந்த ஆலயத்தை பற்றின விவரத்தையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.